தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பில் தொடர்ந்து சிறு சிறு பதிவாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைய தியானமாக 2 கொரிந்தியர் 5 அதிகாரம் 17 வசனத்தில் இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்இருந்தால்புதுசிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த வசனம் தெரியாதவங்களே இல்லை, கிறிஸ்தவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த புது சிருஷ்டியில், புது ஊழியத்தில், புதிய ஏற்பாட்டு உபதேசத்தில் நம்ம இருக்கிறோமா, அந்த ஊழியத்தை தான் செய்கிறோமா என்ற அந்த பகுத்தறிவு, அந்த புரிதல், அந்த ஆய்வு ரொம்ப பேர்கிட்ட இல்லை. இந்த நிருபங்களையே கூர்மையாக பாருங்கள், தியானிங்க, நிதானித்து படிங்க, யோசித்து பாருங்கள். அதுக்கு பிறகு உங்கள் கொள்கையோடு ஒப்பிடுங்க, முரண்பாடு தெரிஞ்சிடும். உங்கள் கொள்கையை விட்டுட்டு இதை பின்பற்றுங்க. இதுதான் நான் என்னுடைய கருத்து. ஏன்னா நம்முடைய அறிவு குறை உள்ளது, நம்முடைய தீர்க்கதரிசனம் சொல்லுதல் குறை உள்ளது என்று நிறைவானது வரும்போது குறைவானதெல்லாம் ஒளிஞ்சு போயிடும்னு சொல்லி 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் 9-10 இருக்குது. அப்படின்னா நம்முடைய அறிவுன்னா நம்ம மனுஷன் தானே. அப்போ அப்போ சொல்லியிருக்காங்கன்னா அவங்களும் மனுஷன் தானே, இப்போ அவங்க அறிவு குறைவுள்ளதாக இருக்கலாம் இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மைதான், நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். அவங்க மனுஷங்க தான், அவங்க அறிவு குறைவுள்ளது தான். ஆனால் அவங்க எங்களையே நாங்கள் பிரசங்கியாமல், எங்கள் சுய ஞானத்தினாலே அதை நாங்கள் போதிக்காமல் அப்படித்தான் சொல்கிறாங்க. சுயமாக பேசியிருந்தால் அது குறைவு தான். கர்த்தர் அல்ல, நான் சொல்கிறேன், என்னுடைய ஆலோசனை சொல்கிறேன்னு 1 கொரிந்தியர் 7 அதிகாரத்தில் பவுல் சொல்லியிருக்கான். அதை அவன் புத்தி, அவன் யோசனை, அது எடுத்துக்கலாம், எடுக்காமல் போகலாம். நான் அல்ல, கர்த்தரே கட்டளை இருந்தாருன்னு சொல்கிறான் பாருங்க, அது கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும். சகோதரரே, என்னால் உண்டான இந்த சுவிசேஷம் மனசனுடைய யோசனைப்படியானது உண்டானது அல்லவென்று நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அது ஒரு மனசனிடத்தில் பெற்றதும் இல்லை, ஒரு மனசனிடத்தில் கற்றதும் இல்லை. இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார்னு கலாத்தியர் 1 அதிகாரத்தில் 11 இருக்குது. இந்த மூணாவது வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டான் இல்லையா, மனுஷர் பேசாத வார்த்தைகளை அவன் கேட்டு வந்தான் இல்லையா, அதுதான் தேவனுடைய வார்த்தை.
அதுக்கு முன்னாடி ஆதி அப்போஸ்தலர்கள் இயேசு கூட இருந்து ட்ரைனிங் எடுத்தாங்க 3.5 வருஷம். அதனால் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து அவர் நான் உங்களுக்கு சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு மலை பிரசங்கம் மத்தேயு 5 அதிகாரம் 6 அதிகாரம் 7 அதிகாரம் முழுவதும் அந்த சீசர்களுக்கு சொன்ன சத்தியம்தான். நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன், அவங்களுக்கு தான் நிறைய உபதேசங்கள் சொல்கிறாரு. பரலோகராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படலைன்னு மத்தேயு 13:11 சொல்கிறாரு. அவர்களுக்கோன்னா பழைய ஏற்பாட்டுக்காரங்க, வேதபாரர் பரிசேயர் சொல்லலை. அதனால தான் ஒருத்தன் வேதபாரகர், ஆண்டவரே நீ எங்கே போனாலும் நான் பின்பற்றி வருவேன்னு ஊழியத்துக்கு வரும்போது வேணான்னு சொல்லிட்டார்ல. நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனசுகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லைன்னு சொல்லிட்டார். ஏன்னா அவங்க வேதவாரம் பரிசெய்யும் போது இயேசுவின் உபதேசம் உட்கொள்ளாமல் அதையும் இதையும் கலந்து சொல்லுவாங்க இன்றைக்கி உள்ளவங்க மாதிரி, அல்லது அதுக்கு விளக்கம் கொடுப்பான். அவன் பெரிய ஞானி அறிவாளின்னு அவன் நினைப்பு. ஆனால் ஒன்றும் தெரியாத ஒரு அப்பாவி, ஒன்றும் தெரியாத ஒரு பாமர மீன் பிடிக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்கள தான் அழைச்சார். அதில் ஒருத்தன் சொல்கிறான், நான் என் அப்பா செத்துட்டான் நான் போகணும்னு சொல்லும்போது, மரித்தோர் மரித்தோர் அடக்கம் பண்ணட்டும், நீ தேவனுடைய சுவிசேஷம் சொல்லு, என்னை பின்பற்றி வான்னு சொல்கிறாரு. வர்றவனை வேதபாரகரை தடுக்கிறாரு, வேணாம்னு சொல்கிறாரு. போகிறவனை தடுக்கிறாரு, ஊழியத்தை செய்யுன்னு சொல்கிறாரு. இதுதான் இயேசுவின் ஊழியம். நம்ம விரும்பி வரும்போது அல்ல, அவர் விருப்பப்படி நம்மளை அழைக்கணும். அதனால் நான் பட்டம் பட்டுட்டேன், நான் ஆகிட்டேன், தகுதி ஆகிட்டேன், நான் டிடி ஓடி பட்டுட்டேன், நான் எம்டி வாங்கிட்டேன், அதை வாங்கிட்டேன், என்னென்னமோ DO வாங்கிட்டேன்னு சொல்கிறான் இல்லையா, அது ஊழியம் கிடையாது. மாம்சத்தின்படி அநேகர் ஞானிகள் இல்லை, அநேக கல்விமான்கள் இல்லை, சகோதரரே நம்ம அழைப்பை பாருங்கன்னு பவுல் சொல்லும்போது ஞானிகளை வெக்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார், இல்லாதவர்களை தெரிந்து கொண்டார், இழிவாக அற்பமாக எண்ணப்பட்டவர்களை தெரிந்து கொண்டார். ஏன்னா தேவனுக்கு முன்பாக எவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தாருன்னு 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 26லேருந்து இருக்குது. அதனால் மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாகன்னு இருக்குது. அதனால் மனுஷ புகழ்ச்சியோ மனுஷ அறிவோ ஞானமோ படிப்போ பட்டம் பதவியோ இதை வச்சு நீங்கள் யோசிச்சிங்கன்னா சரியான இடத்துக்கு நீங்கள் வர முடியாது. அல்லது இன்றைக்குள்ள போதகர்களை பின்பற்றினாலும் நீங்கள் விளங்க மாட்டீங்க. ஸ்தாபனங்கள் சபைகள் இன்றைக்குள்ள பைபிள் காலேஜ் படித்த எவனும் சத்தியத்தை அறிய மாட்டான், எவனும் புரிய மாட்டான். இந்த மெட்ராஸ்லேருந்து ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் இப்போ வீட்டில் இருந்தே படிக்கலாம், பைபிள் காலேஜு வீட்டில் இருந்தே நீங்கள் எழுதலாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா புதிய ஏற்பாடு ஊழிய ஐக்கியம்னு புதுசாக ஒன்று ஏற்படுத்த போகிறேன், நான் உங்கள் காரியங்களுக்கு உட்பட்டவன் கிடையாது. இல்லை, எல்லாம் பைபிள் தானே. பைபிள்னாலே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு சேர்ந்தது தாம்மா. அந்த அம்மா 2 ராஜாக்கள் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கான். அது பழைய ஏற்பாடு தானே. 2 ராஜாக்களை எவன் கிறிஸ்தவனாக இருந்திருக்கான்? கிறிஸ்தவங்களுக்கு சொல்லப்பட்டது அது வரலாறு தெரிஞ்சுக்கலாம். கிறிஸ்தவங்களுக்கு சொல்லப்பட்டதில்லை. அந்த புரிதல் இல்லாத ஆளுகளாக இருக்கிறதுனால தானே பைபிள் காலேஜ் நடத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு வித்தியாசம் தெரியாமல் போய்கிட்டு இருக்கான். அறிவாளி பெரிய ஞானி மாதிரி தனக்கு ஞானிகள்னு சொல்லியும் பைத்தியக்காரராகின்னு சொன்ன மாதிரி அவன் மெண்டல் லூஸாக தான் அவன் இருக்கானே தவிர அவன் அறிவாளின்னு சொல்ல முடியாது. அதனால தான் பேதைகளை தெரிந்து கொண்டார், இல்லாதவைகளை தெரிந்து கொண்டார், அற்பமாக எண்ணப்பட்டவைகளை தெரிந்து கொண்டார். ஆகவே இவங்க சிந்தை கிறிஸ்துவின் சிந்தை, கிறிஸ்துவிட்ட பயிற்சி பெற்றவங்க. 3.5 வருஷம் அப்போ ஆதி அப்போஸ்தலர்கள். அதனால தான் பெரிய பெரிய ராஜாக்கள் மத்தியில் போய் நின்று தைரியமாக பேசுகிறாங்க. சிறைக்கு பயப்படலை, இரத்த சாட்சிக்கு பயப்படலை, அடி காவலுக்கு பயப்படலை. அதுதான் ஐயா இயேசுவின் அழைப்பு, அவருடைய உபதேசம், அவருடைய ஊழியம். அதனால் தேவ பிள்ளைகளே, உலக பிரகாரமாக நம்ம எதையும் வச்சு மேன்மை பாராட்டக்கூடாது. ஆகவே ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். புது சிருஷ்டினா புது பிறவி, புது படைப்புன்னு அர்த்தம். ஆதியாகமத்தில் எல்லாருடைய வரலாறு எல்லாம் சிருஷ்டி இவைகளே, சிருஷ்டிப்பின் வரலாறு இவைகளே, மனுஷனை சிருஷ்டித்த நாளில் அப்படி இருக்கு இல்லையா, அது பழைய சிருஷ்டி. அந்த பழைய சிருஷ்டி இயேசுவுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படியில், பிசாசுக்கு கீழ்ப்படிஞ்சான், சபிக்கப்பட்டான், தேவ சமூகத்தை விட்டு துரத்தப்பட்டான், மரணம் அடைஞ்சான். சாவம், பாவம், வியாதி, நோய், இன்னைக்கு உள்ள எல்லா மாம்ச இச்சைகளுடைய கனிகள், பாவங்கள் முழுவதும் பழைய மனுஷனால் உண்டானது தான். அது ஒரு சிருஷ்டி, அது ஒரு படைப்பு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் தேவன் திரும்ப ஒரு மனுஷனை மறுபடியும் பிறக்கணும்னு சொல்கிறார் இல்லையா? அந்த மறுபடியும் பிறப்பு உள்ள அந்த மனுஷனை என்ன ஆக்குறாருன்னா புது சிருஷ்டியாக இருக்கிறான். எப்போ? கிறிஸ்துக்குள்ளே இருந்தான் இருக்கு, நிபந்தனை இருக்குது. புது பிறவி, அதான் மறுபடியும் பிறக்கிறது. அவன் தேவனால் பிறக்கிறான்.
மனுஷனால் அல்ல, தேவனால் பிறக்கிறான். யோவான் 1ஆம் அதிகாரத்தில் 12ல் 13 பார்த்தீங்கன்னா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர் மாம்சத்தினாலும் இரத்தத்தினாலும் புருஷனுடைய சித்தத்தினாலும் பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா? அப்படி தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். 1 யோவான் 5:4, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் அப்படின்ட்டு. என்ன விசுவாசம்? இயேசு கிறிஸ்துவ தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவன் அன்றி உலகத்தை ஜெயித்தவன் யாருன்னு அதுலேயே 5ஆம் வசனத்தில் இருக்குது. அப்போ இயேசு கிறிஸ்துக்குள்ளே ஒருத்தன் வரும்போது புது பிறவியாக மாறுறான், புது சிருஷ்டியாக மாறுறான், புது பிறவி எடுக்கிறான். அது பழைய ஏற்பாட்டில் சொல்லலை, புதிய ஏற்பாட்டில் தான் அந்த ரகசியங்கள் வெளிப்படுது. அப்போஸ்தலர் மூலமாக தான் அந்த ரகசியங்கள் வெளிப்படுது. கிறிஸ்துக்குள்ளே ஒருத்தன் எப்போ போகிறான்னா, கலாத்தியர் 3:27 அன்றியும் கிறிஸ்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே எத்தனை பேரோ பெற்றவங்க எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. அவங்க யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, கிறிஸ்து இயேசுக்குள்ளே எல்லாரும் ஒன்றாக இருக்கீங்கன்னு சொல்லி அதில் 28 இருக்குது. கிறிஸ்து இயேசுக்குள் குள்ள உள்ளன்னு இருக்கு. தேவன் ஒருவராக இருந்தாலும் அவர் எல்லாருக்குள்ளே இருக்கிறது இல்லை. எபேசியர் 4:6 போட்டிருக்கு, தேவன் ஒருவர், எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு அங்கே போட்டிருக்கு. அவர் எல்லார் மேலும் 2, எல்லாரோடும் 3, உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர்னு போட்டிருக்கு. 3 பிரிவு இருக்குது. இந்துக்கள், மற்ற தேவன் அறியாத மக்கள் எல்லார் மேலே கடவுள் இருக்கார். யூதர்கள் கொஞ்சம் நெருங்கி தேவனை சரியாக அறிஞ்சதுனால அவங்களோட இருக்கார். ஆனால் அவங்களுக்குள்ளே இல்லை, அவங்களோட இருக்கார். உங்கள் எல்லாருக்குள்ளும் உங்கள்னு சொல்லும் போது அவங்க கிறிஸ்தவங்க, அவங்களுக்குள்ள தேவன் வந்துடுறாரு. யூதர்களுக்குள்ள தேவன் இல்லை, யூத கலாச்சாரத்தில் இல்லை, அவங்களோட தான் இருக்கார், உள்ளே இல்லை. இப்போ வீட்டு வாசப்படியில் நிற்கிறதுக்கும் உள்ளே வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதோ வாசப்படிந்து கதவை தட்டுறேன், வெளிப்படுத்தல் 3:20 ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா அவனுக்குள்ளே நான் பிரவேசிப்பேன், அவனோட போஜனம் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. அதான் ஆவிக்குரிய போஜனம், மறைவான மன்னா, ரகசியங்கள் அவங்களுக்கு தான் வெளிப்பாகும். வெளியில் நின்றுக்கிட்டு இருந்தால் இந்த யூதர்கள் வந்து இயேசுவை இன்னும் தேவகுமாரன் ஏற்றுக்கல. யோவான் 1:11 இருக்குது, அவர் சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர்களும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னே இருக்குது.
1 கொரிந்தியர் 2:8 மகிமின் கர்த்தரை அவர்கள் அறியலை, அறிந்தார்களானால் அவரை சிலுவையில் அறைஞ்சிருக்க மாட்டாங்களேன்னு இருக்கு. அதனால தான் தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் இருக்கிறாங்க. பிதாவே உங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இயேசு அன்னைக்கு ஜெபிச்சார். இல்லாட்டினா ஒரு யூதனும் இருக்க மாட்டான். ஹிட்லர் 60 லட்சம் யூதர்களை கொன்று குவிச்சான். உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டாங்க. 1948 தான் அவங்க நாடே, இஸ்ரேல் நாடே உருவாயிடுச்சு. நம்ம இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு அடுத்து 48. இன்றைக்கி கடைசி காலத்தில் அது அழிய போகுது. இயேசு கிறிஸ்து புதிய எருசலேமை, புதிய மணவாட்டியை, புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உண்டாக்க பரலோகத்தில் இருந்து வரப்போகிறாரு. எல்லாம் புதிதாகும். மேலான எருசலேமாக மாற்றிடுவார் அதை. இப்போ கீழான எருசலேமும் அடிமை பிள்ளைகளோடு கூட அடிமைப்பட்டிருக்குன்னு பவுல் சொல்கிறான். இந்த அடிமைத்தனத்துக்குள்ளான இந்த வாழ்க்கை, இந்த சிருஷ்டி கிறிஸ்துவுக்குள்ளே இல்லாதது. கிறிஸ்துக்குள்ளே ஒருத்தன் வந்துட்டான்னா அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள்லாம் ஒளிந்து போயின. பழையவைகள்லாம் பழக்க வழக்கங்கள், ஜென்ம சுபாவங்கள். ஒரு உண்மையான ஒரு கிறிஸ்தவன் ரட்சிக்கப்பட்டவனா பழைய சுபாவங்க இருக்காது. அந்த கோபம், எரிச்சல், கெட்ட வார்த்தை, பொய் பேசுகிறது, துணிகரமாக பொய் பேசிக்கிட்டு இருப்பான். ரட்சிக்கப்பட்ட பிறகு பொய் பேசுகிறதுக்கே பயமாக இருக்கும். அப்படி பொய் பேசுனா அவனுக்குள்ளே கிறிஸ்துக்குள்ளே அவன் இல்லைன்னு அர்த்தம். கிறிஸ்து அவனுக்குள்ளே அர்த்தம் இல்லைன்னு அர்த்தம். யூதர்களைப் போல கூட இருக்கலாம், அவனோட கூட இருக்கலாம், உள்ளே இருக்க மாட்டார். உள்ளே இருந்தால் அவன் சிருஷ்டியாக இருப்பானே, புது சிருஷ்டியாக இருப்பானே, அந்த அடையாளம் அவனுக்கு தெரியுமே. அந்த அடையாளம் இல்லையே, அப்போ அவனுக்குள்ளே கிறிஸ்து இல்லைன்னு தானே அர்த்தம். அதனால் ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் தான் அவன் புது சிருஷ்டியாக முடியும். பழையவைகள்லாம் ஒளிஞ்சு போக முடியும். எல்லாம் புதிதாயினு. சகலத்தையும் புதிதாக்குறேன்னு சொல்கிறாரு கடைசியில் வெளிப்படுத்தல் 21:5 சகலத்தையும் நான் புதுசாக்குவேன்னு சொல்கிறாரு. இங்கே போட்டிருக்கு எல்லாம் புதிதாயின. அவன் ட்ரெஸ்ஸு மாறும், அவன் உடை மாறும், அவன் பேச்சு மாறும், அவன் ஸ்டைல் மாறும், அவன் குணங்கள் மாறும், அவன் சுபாவங்கள் மாறும், எல்லாமே புதுசாக மாறும். அதான் ஆச்சரியம். ஏ நீயாவே, நீயா என்னடா பழைய மனுஷன் நீ இல்லையே, புது என்ன ஆளே மாறிட்ட சொல்கிறாங்களே சிலர். அதுதான் வேஷம் போடுறதில்ல, டான்ஸ் ஆடுறதில்ல, நடிக்கிறதில்ல.
ஒரு நாள் அகப்படுவான், நடிக்கிறவன் ஒரு நாள் அகப்பட்டுருவான். கண்டிப்பாக வெளியே வராத ரகசியம் இல்லை, வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை, வந்துடும். கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்கு தான். ஆனால் உண்மையான மனம் திரும்புதல், உண்மையான புது சிருஷ்டி, உண்மையான தேவ மனுஷன் சகலமும் புதிதாகும். அவன் உபதேசம், அவன் ஊழியம் எல்லாமே இயேசுவை போல ஆக்கிடுவான். கிறிஸ்துவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதுன்னு பவுல் சொன்னான் இல்லையா? கிறிஸ்துவ சிந்தையாக மாறிடுவான். சாபன சிந்தையாக தான் இன்றைக்கி இருக்கான். அவன் தலைவர் என்ன சொல்கிறானோ அதைத்தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ தினகரன் ஐயா பாடுறாருன்னா அது மாதிரியே இவன் பாடுறது, அவர் மாதிரியே கோட்டு டையு, அவர் மாதிரியே தீர்க்க தரிசனம் சொல்கிறது, அவர் மாதிரியே திட்டங்கள் சாட்டுறது. அவன் இயேசுவை பின்பற்றலை, அவன் மனசில் தான் பின்பற்றுறான், அவன் மனசில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் புது சிருஷ்டி எல்லாம் புதுசாக இல்லை. அதே மாதிரி பெர்க்மான்ஸ் ஐயா பின்பற்றுறாங்க, மோகன் சீராச ஐயா இருக்கார், பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்க. பெரிய ஆள் சொன்னால் பெருமாள்றான்னு சொல்லி அவங்கள பின்பற்றுறாங்க. ரொம்ப தவறு, ரொம்ப தவறு. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவன் என்னை தான் பின்பற்றணும்னு யோவான் 12:26 சொன்னார் தவிர எல்லாரையும் பின்பற்றுங்கன்னு சொல்லலை. தயவு செய்து ஊழியக்காரர்களே, நீங்கள் இயேசுவை பின்பற்றுங்க, ஜனங்களையும் இயேசுவை பின்பற்ற சொல்லுங்கள். புதிய சிருஷ்டிக்கு, புதிய உபதேசத்துக்கு, புதிய வெளிச்சத்துக்கு ஜனங்களை கொண்டு வாங்க, நீங்களும் வாங்க. ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தால் நீங்கள் உண்மையான ஊழியர்கள் இல்லை, ஜனங்களை திசை திருப்புறீங்க. தயவு செய்து உங்களை மாற்றிக்குங்க. தேவ பிள்ளைகளும் சுதாரமாக. அதுக்காக ஒருத்தன் ஏமாத்துறான்னா நீங்கள் ஏமாந்ததும் தப்பு தானே. ஏமாத்துறது தப்புன்னா ஏமாந்ததும் தப்பு தான். ஏமாந்தவனுக்கு மன்னிப்பு உண்டு, ஏமாத்துறவனுக்கு மன்னிப்பு கிடையாது. ஏன்னா அவன் தெரிஞ்சே செய்கிறான். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனுக்கு கூட மன்னிப்பு இருக்குது. கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே ஏமாற்றிக்கிட்டு நானும் கடவுள் நானும் தெய்வம், இப்போ தான் கடவுள் பேசினார், இப்போ நேற்று தான் என்கிட்ட டீ குடிச்சிட்டு போனார், அவ்வளோ உறவாக இருக்குது, என்னப்பான்னு சொன்னேன், என்னன்னு கேட்டார், என்ன கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். இப்போ ஜனங்கள்லாம் இவனுக்கு பார்த்து பயப்படணுமா? ஏன் அவ்வளோ பெரிய ஆளா, அவரோட அவ்வளோ கனெக்ஷனா? வந்து ட்ரம்மோட அமெரிக்காவில் இப்போ ஃபோனில் பேசுன மாதிரி இப்போ பேசுகிறான். ட்ரம்மே, எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா? இருக்கிறவெல்லாம் பயந்துக்கிட்டே ட்ரம் அவ்வளோ பெரிய அதிபர்கிட்ட தொடர்பாக அந்த மாதிரி இவன் பரலோகத்தில் உள்ள இயேசு கிறிஸ்துவோட நேரடியாக இயேசுவே எப்படி இருக்கீங்க கேட்டேன், இந்த மக்களுக்கு என்ன செய்யணும், இவன் யாரா நாய, நீ யார், நீ நீ ஏஜெண்டா, நீ மத்தியத்தானா, நீ தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் ஒருவரேன்னு 1 தீமோத்தேயு 2 அதிகாரத்தில் 5-6 இருக்குது. மத்தியஸ்தர் அவர் இருக்கும்போது நான் பிதாகிட்ட பரிந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறார் அவர். அவர் பரிந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆவியானவர் நமக்காக பெருமூச்சுகளோடு ஜெபிக்கிறார், தேவ சித்தம் அறிஞ்சு ஜெபிக்கிறாருன்னு சொல்ல போது நீ யார்ரா நாய, நீ யார், நீ எவன், மனுஷர்களுக்கெல்லாம் நீ அதிபதியா, நீ காவல் கோபுரமா? நீ வந்து கார்டினா? நீ என்ன பொறுப்பா? நீ யாரு நாயே? பாடுள்ள மனுஷன் தானே. ஸோ நான் நாளைக்கு சாகுறவன் தானே நீ. வியாதி வந்தால் எந்திரிக்க முடியாது, நாளைக்கு நடக்கிறது உனக்கு தெரியாது. உனக்கு என்ன தெரியும்? நீ ஆணவமாக மேட்டிமையாக ஆண்டவருக்கு ஏஜென்ட்டு சொன்னதுனால இவ்வளவு வயிறேன், இவ்வளோ கோவப்பட்டு வயிறேன் உன்னைய. இல்லாட்டினா உனக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் பக்கம் கிடையாது. அப்படி செய்யாத, தயவு செய்து உன்னை திருத்திக்க மாற்றிக்க. கொர்நேலிவு காலில் விழும்போது, பேதுரு காலில் விழும்போது எழுந்துரும். நானும் ஒரு மனுஷன்தான், என் காலில் போய் விழுகு. பேர்பட்ட பேதுரு, சாதாரண பேதுரு. அதுக்கு முன்னாடி தபித்தாலே எழுந்துருன்னு சொல்லி ஒரு பொம்பளைய உயிரோடு எழுப்பினவன் அவன் சொல்கிறான் ஐயா. அப்போ சொல்ல 10ஆம் அதிகாரத்தில் 25, 26 போட்டிருக்கு. அவன் இல்லை ஊழியக்காரன். அப்போ சொல்ல 14ஆம் அதிகாரத்தில் தேவர்கள் மனசுருவம் எடுத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிறவி சப்பானி நடக்க செஞ்சதுனால பூஜைசாரிகள்லாம் இந்துக்கள்லாம் பூமாலை கொண்டு வந்து போட வர்றாங்க. இன்றைக்கி உள்ளவனா போடுங்க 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 போட்டாடுங்க, வீடியோ எடுங்க, எல்லாம் விளம்பரம் பண்ணுங்க. இன்றைக்கி உள்ளவன் சொல்லுவான். அவங்க என்ன சொன்னாங்க? சட்டையில் கிழிச்சிக்கிட்டாங்க. நாங்களும் உங்களைப் போல் பால் உள்ள மனுஷங்க, எங்களை ஏன் பாப்பா, நாங்கள் சாதாரண ஆளுங்க. இதுதான் ஐயா ஊழியக்காரன். அப்படி இல்லாதனால உன்னை நான் வஞ்சி திட்டி அந்த அப்போஸ்தல இதுக்கு வாங்கன்னு சொல்லி முதலாம் நூற்றாண்டு ஊழியத்துக்கு கொண்டு வர்றதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். என்னை கோவிச்சா அது உனக்கு தான் நஷ்டம். என்னை ஏற்று என் உபதேசத்தை ஏற்றுக்கொண்டால் உனக்கு லாபம். உன்னை நேசிக்கிறதுனால உன்னை கடிந்து கொள்கிறேன். இந்த உபதேசம் கடிந்து கொள்வதற்கும் சீர்திருத்தத்துக்கும் தானே உபதேசம் இருக்குது. இந்த உபதேசத்தினால தானே உன்னை கடிந்து கொள்கிறேன், சீர்திருத்துறேன். ஊசி போட்டால் வலிக்கத்தான் செய்யும். உன்னை சுகமாக்கிறதுக்கு தானே அந்த வலி, கொல்றதுக்கா? தயவு செய்து என்னை தப்பாக நினைக்காதீங்க. புது சிருஷ்டியாக மாறுவோம், பழையவைகள் ஒழிப்போம். பழைய ஏற்பாடை பழைய சிருஷ்டி, புதிய ஏற்பாடு புது சிருஷ்டி. எல்லாம் புதிதாவது புதிய ஏற்பாடு, பழைய நிலைமையிலேயே இருப்பது பழைய ஏற்பாடு. இதை புரிஞ்சு அறிஞ்சு ஊழியம் செய்யுங்க, பேசுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு சந்திப்போம்.